நம்முடைய சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆத்மா வணக்கம். இந்த மாதம் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சீடர்கள் பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை கூட்டம் நடத்துவதென்று முடிவு செய்துள்ளோம். ஏனென்றால் கடந்த இரண்டு மாதங்களாக ஆசிரமத்திற்கு செல்லாமலும் ஐயாவை பார்க்காமலும் அவர் சொற்பொழிவையும் பாடத்தில் சந்தேகம் கேட்காமலும் சீடர்களும் பக்தர்களும் மிகுந்த மனவேதனையில் இருக்கின்றோம். எனவே இந்த மாதம் ஸ்ரீபெரும்புத்தூரில் வன்னியகுல சத்திரிய மண்டபத்தில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு குரு பிரம்மஸ்ரீ தியாகசாமிகளையும் அவருடைய குடும்பத்தாரையும் சீடர்கள் பக்தர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
கண்டினியூ.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலகத்தில் உள்ள எல்லா பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். சீடர்கள் பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க இன்னைக்கு. எதுக்காகன்னு சொன்னால், நாம் ரெண்டு மாசமா ரெண்டு பௌர்ணமி மா மாசமா யாரையும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வழக்கு விசாரணைலாம் போயிட்டு இருக்குது. ஆகையினால நம்ம ப நம்மளுடைய ஆசிரமத்தில் பிரம்ம சூத்திர குழு ஆசிரமத்தில் சே இருந்து அங்கே இந்த உபதேசங்களையோ ஆன்மீக சொற்பொழிவுகளையோ நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஐயாவையும் தரிசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால பக்தர்கள் சீடர்களை யாரையும் சந்திக்க முடியாத ஒரு காரணத்தினால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீடர்கள் பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதம் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், அதாவது அங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் வன்னியர்குல சத்திரம் அப்படின்ற ஒரு ஒரு மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தலாம்னு சீடர்கள் பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில எங்களையும் எங்கள் ஒட்டுமொத்த ஐயாவுடைய கூட்டு குடும்பத்தையும் அழைச்சிருக்காங்க. இந்த ரொம்ப சந்தோஷமா நாங்கள் ஏற்றுக்கின்னு இதில் கலந்துக்கலான்னு கலந்துக்கணும்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு உறுதியை கொடுக்குறோம். இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் சீடர்கள் எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில அன்னைக்கு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கின்னு இதை சிறப்பிக்குமாறு எல்லோரையும் அன்போடு மிக தாழ்மையோடு எல்லோரையும் அன்போடு அழைக்கிறோம். எல்லாரும் கண்டிப்பா இதில் வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆத்மா.